மலக்கை அறைந்த நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மலக்குல் மௌத் உயிரை எடுத்துச் செல்ல வரும் வானவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வந்து, உங்கள் இறைவன் உங்கள் உயிரை எடுத்து வருமாறு உத்தரவிட்டுள்ளான், அவனது உத்தரவுக்கு பணியுங்கள் என்று கூறினார். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானவரை முகத்தில் அறைந்து அவரது கண்ணை பெயர்த்து விட்டார்கள். அந்த வானவர் இறைவனிடம் திரும்பிச் சென்று, மரணத்தை விரும்பாத உன் அடியார் ஒருவரிடம் என்னை நீ அனுப்பிவிட்டாய், அவர் எனது கண்ணை பறித்து விட்டார் என்று கூறினார். அவருக்கு மீண்டும் கண்ணை வழங்கிய இறைவன், நீர் என் அடியாரிடம் திரும்பிச் சென்று, நீங்கள் உயிர் வாழத்தானே விரும்புகின்றீர்கள், அவ்வாறு நீங்கள் நீண்ட காலம் உயிர் வாழ விரும்பினால் ஒரு காளை மாட்டின் முதுகின் மேல் கையை வையுங்கள், அதன் முதுகில் உள்ள முடிகளில் உங்களது கை மறைக்கும் அளவுக்கு ஒவ்வொரு முடிக்கு பகரமாக ஓராண்டு இந்த உலகில் நீங்கள் வாழலாம் என்று சொல்வீராக என்று அல்லாஹ் வானவரை அனுப்பினான். அவ்வாறே அந்த வானவர் திரும்பி வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கூறிய போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நான் அந்த காளை மாட்டின் முதுகின் மேல் கையை வைத்து அந்த முடிகளுக்கு பகரமாக ஒவ்வொரு ஆண்டு நான் கழித்து முடித்த பின் பிறகு என்ன நடக்கும் என்று கேட்டார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதற்கு வானவர், பிறகு நீங்கள் மரணிக்கத்தான் வேண்டும் என்றார். அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அப்படியானால் இப்போதே விரைவாக எடுத்துக்கொள்ளுங்கள் என மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானவரிடம் கூறிவிட்டார்கள். பிறகு, இறைவா, பைத்துல் மக்தீஸ் என்னும் புனித பூமியிலிருந்து கல்லெறி தூரத்தில் என்னை இறக்கச் செய்து அங்கேயே அடக்கம் செய்துவிடு என்று அல்லாஹ்விடம் இறைஞ்சினார்கள். இதை கூறிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக, நான் இப்போது அந்த இடத்தில் இருந்தால் செம்மணற் குன்றின் கீழே சாலை ஓரமாக அவர் அடக்கப்பட்டிருக்கும் இடத்தை உங்களுக்கு காட்டியிருப்பேன் என கூறினார்கள். நூல் புகாரி.